வெற்றிவேல் முருகனுக்கு கரோர எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலிய சரம் சர்வர் எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமார் என்றது வருஷப்படி பாடல் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இருவினைகள் ஈட்டும் என துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். முருகாஜன் இந்த பாடல் முருகா உன்னுடைய திருவடியை அருள்வா என்று எம்பெருமானுடைய திருவடியை எம்பெருமானுடைய கழலை பெற பாடப்பெற்ற பாடல். தனதனன தாத்த தனதனன தாத்த தனதனன தாத்த தனதான, இதான் பாடலுடைய சந்த குறிப்பு. முதல்ல பாடலை பார்ப்போம். இருவினைகள் ஈட்டும் இளவுபடு கூட்டை எடும் எடு என வீட்டில் அனைவோரும் இறுதியிடு காட்டில் அழுது தலைமாட்டில் எரிய எரிமூட்டி இடுமாறு கரிய இரு கோட்டு முரணெருமை மோட்டர் கயிறிருக மாட்டி அடையாமுன் கனகமணி வாட்டு மருவுகழல் பூட்டு கழல் இணைகள் காட்டி அருள்வாயே. பருவமலை நாட்டு மருவுகிளி ஓட்டு பழைய குறவாட்டி மணவாளா. பகைஞர் படை வீட்டில் முதிய கனல் ஊட்டு பகர் நுதல் நாட்ட குமரேசா. அருமறைகள் கூட்டி உரைசை தமிழ் பாட்டி அடைவு அடைவு கேட்ட முருகோனே. அலைகடலில் ஈட்ட அவுணர்தமை ஓட்டி அமரர் சிறைமீட்ட பெருமாளே. இருவினைகள் ஈட்டும் இளவுபடு கூட்டு எடும் எடு என வீட்டில் அனைவோரும் இறுதியீடு காட்டில் அழுது தலைமாட்டில் எரிய எரி மூட்டி இடுமாறு கரிய இருகோட்டு முரணெருமை மோட்டர் கயிறிருக மாட்டி அடையாமுன் கனகமணி வாட்டு மருவுகழல் பூட்டு கழல் இணைகள் காட்டி அருள்வாய் என்று வேண்டுகிறார். என்ன ஒரு இணக்கம் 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 முருகா, என்ன பாடல்! அதாவது நல்வினை தீவினை என்ற ரெண்டு வினைகளால் உண்டாகும் இளவுபடு கூட்டு கேடுற்று இறந்து போன கூடாகி இந்த உடலை பிணத்தை எடு எடு அப்படின்னு சொல்லி என்று கூறி வீட்டில் உள்ள எல்லோரும் கடைசியாக சுடுகாட்டில் அழுது தலைப்பக்கம் எரியும்படி நெருப்பை மூட்டி வைக்கும்படி கருநீரம் கொண்டதும் இரண்டு கொம்புகளை உடையதும் முரண் வலிமை கொண்டதுமான எருமையுடன் வந்த மோட்டர் மூர்கராம் யமதூதுவர்கள் பாசக்கிற்று அழுத்தமாக மாட்டி என்னை இழ அழைப்பதற்கு முன்பு பொன்னையும் ரத்தத்தையும் கூட தன்னுடைய ஒளியால் வாட்டும் வாட்டமுறும்படி செய்தவையாய் பொருந்திய கழல் சேர்ந்துள்ள உன்னுடைய திருவடி இணைகளை காட்டி நீ பேரருள் புரிவாயாகனு முதல் பகுதியில் வேண்டார். என்ன வேண்டுதல் சார்! ஆகா. அடுத்தது பருவமலை நாட்டு மருவுகிளி ஓட்டு பழைய குறவாட்டி மணவாளன். சொல்லி சொல்லி வா ரசிச்சு ரசிச்சு லைக்க வேண்டிய அடி. பருவமலை நாட்டு மருவுகிளி, பருவம்னா உயர்ந்த வள்ளிமலை பிரதேசத்தில் திணைப்புணத்தில் இருந்த கிளிகளை ஓட்டி கொண்டிருந்தவளும் அம்மான் திருமாலின் மகளாய் பழைய உறவை பூண்டிருந்தவளுமான குறவாட்டி குரத்தி வள்ளியின் மணவாளனே. அடுத்தது பகைஞர் படைவீட்டில் முதிய கனல் ஊட்டு பகர் நூதல் நாட்ட குமரேசா. பகைஞர் பகைவர்களாம் அசுரர்களின் படைவீட்டில் தலைநகரில் அல்லது பாசறையில் முற்றிய நெருப்பை ஊட்டுவித்ததும் மூட்டியதும் பகரும் ஒளிவிடுவதுமான நுதல் நெற்றி நாட்டம் கண்களை கொண்ட குமரேசனே. ஈற்றடி.
அருமறைகள் கூட்டி உரைசை தமிழ் பாட்டை அடைவடைவு கேட்ட முருகோனே அலைகடலில் ஈட்ட அவுணர் தம்மை ஓட்டி அமரர் சிறைமீட்ட பெருமாளின்னு முடிகிறார். அருமையான வேதமொழிகளை சேர்த்து உரைக்கப்பட்ட தமிழ் பாடலாகிய திருமுருகாற்றுப்படையை அடைவடைவு முற்று முற்ற முழுதிலும் கேட்ட முருக முருகவேளே, அலைவீசும் கடலில் கூட்டமாய் இருந்த அல்லது ஒன்று சேரும்படி அசுரர்களை ஓட்டி தேவர்களை சிறை நின்றும் மீள்வித்த பெருமாளே, கழல் இணைகள் காட்டி அருள்வாயின்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல்ல பழைய குறவாட்டி சார் சுந்தரவல்லியாய் முன்னரே தவம் செய்தவள், அதனாலதான் பழமையாயினாள் வள்ளி, பழமையாயினாள் வள்ளி அப்படின்னு சொல்றார் வள்ளியினுடைய வரலாறுல. பழையவளாய் இருந்த காரணத்தால் தான் முருகவேள் வள்ளியை திணைப்புணத்தில் கண்டவுடனே பெரும் புணத்து இறைவி தன்னை கண்டனன் குமரன் அம்மா கருதிய இல்லை தன்னில் பண்டொரு புடையில் வைத்த பழம்பொருள் கிடைத்தவா போல்னார் கந்த புராணத்துல. அதனாலதான் பழைய குறவாட்டி. அடுத்தது பருவமலை நாட்டு, பருவ மலை நாட்டு மருவு கிளி ஓட்டு. என்ன வார்த்தைகள்! ஆகா! அங்கு மருவி திரிகின்ற கிளிகளை, மருவுதல்னா திரிகின்ற, மருவுதல்னா அதாவது மனம் மயங்கி திரிகின்ற கிளிகள். இவளே எம்பெருமானுடைய, அதாவது இவன் அவள் மீது மையல் கொண்டு மருவுறான். இவன் யார் என்று தெரிந்த பின்பு வள்ளி இவன் மீது மையல் கொண்டு மருவி திரிகிறாள். இப்படி மருவுதலே இருக்கின்ற இந்த வள்ளிமலை பிரதேசத்துல அவ மருவு கிளி ஓட்டுறாளாம். என்ன ஒரு அணி, என்ன ஒரு முத்தாய்ப்பு! அருணகிரி பெருமானுக்கே வாய்த்த கவித்துவத்தின் உச்சம். அடுத்தது பகரு நுதல் நாட்ட குமரேசன். முருகனுடைய கண் நெருப்பால் அசுரர்கள்லாம் எரிபட்டு தூள் தூளா போயிட்டாங்க. அந்த அற்புதத்தை இங்க விவரிக்கிறார். அடுத்தது அருமறைகள் கூட்டி, மறைகள் கூட்டி உரை செய் தமிழ் பாட்டுங்கிற திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையை நக்கீரதேவர் பாடிய வரலாற்றையும் அந்த பாடலை முருகவேள் அன்போடு கேட்ட விதத்தையும் நம்ம ஏற்கனவே திருப்புகழ்ல படிச்சிருக்கோம். திருமுருகாற்றுப்படை தான் தமிழ் மறை, தமிழ் வேதம்பாங்க. கீதை இசை கூட்டி வேதமொழி கூ வேதமொழி சூட்டு கீரன்பார் திருப்புகழ். தமிழ் பாடல் செழுமறைம்பார் திருப்புகழ். வேதமொழி மெத்த ஓதிவர் பக்தர்பார் திருப்புகழ். எங்கள் கீரன் மொழியும் பசுந்தமிழ் என்னும் சொல் வேதநிலை தெரியலாம்பார் திருவிரிஞ்சை பிள்ளை தமிழ். அம்புலிபுரத்தை பத்தாவது பாட்டு. இவ்வளவு அற்புதங்களை இந்த பாடல்ல நம்ம குருநாதர் நமக்காக வச்சிருக்கார். இப்ப இந்த பாடல்ல இருவினைகள் முதல்ல ஈட்டும் இழவுபடு கூடு. ஈட்டெல்லாம் சம்பாதிக்கிறது, ஈட்டம்னா தேட்டம், தேடிய பொருள், சம்பாத்தியம். இருவினை நல்வினை தீவினை. இருவினை ஊன் பசுமைன்னார் திருவண்ணாமலை திருப்பூர். நல்வினை தீவினை ரெண்டும் நமக்கு நல்லதில்லை. ரெண்டு இந்த இரண்டின் பயனான புண்ணிய பாவங்களை அனுபவிக்க இடமாக தான் உயிர்களுக்கு மாயாகாரியமான உடம்பானது இறைவனால் படைத்து அளிக்கப்படுது. அதனாலதான் இருவினை அஞ்சம்பர். அதனால தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு அப்படின்னு சுந்தர தேவாரம். உயிர் குடி குடியிருப்பதற்குரிய இடமாகிய உடம்பு உயிர் நீங்கிய பின்னர் உடம்பு வெறும் கூடு, உயிரில்லாத உடல் பிணம், அது நாரி அழியக்கூடியது. எனவே பிணத்தை இடுகாட்டில் கொண்டு சென்று புதைப்பர் அல்லது எரிப்பர். அதை சொல்றார். அப்ப இந்த இருவினைகள் ஒழியணும், இறைவனுடைய அருளால் தான் அது நடக்கும். இளவுபடு கூட்டை எடும் எடும் என குடம்பை தனித்து ஒழிய புல் பறந்தற்றே உடம்போடு உயிர் இடை நட்புன்னு அருள்வர். உடம்புக்கு உயிருக்கு உள்ள நட்பு தொடர்பானது முட்டை ஓடு தனித்து கிடக்க அதனோடு அந்த பறவையானது பருவம் வந்தபோது பறந்து போனது போனதுங்கிறார் நாயனார். குடம்பை தனித்து ஒழிய அப்படின்னால முட்டையும் அதுக்குள் இருந்த கருவும் ஒன்றாய் பிறந்து அது வேறு வேறு ஆகும் அளவுக்கு கருவுக்கு ஆதாரமாக முட்டை ஓடு இருக்குது. இது உயிருக்கு ஆதாரமாக உடம்பு இருத்தல் உணர்த்துறது. முட்டைக்குள்ள பறவையானது வேற்றுமை இல்லாது இருந்து பின்பு அதனோடு திரும்பவும் நுழையாம வேறுபட்டு போவதால பறவை உயிருக்கு ஓமானம் ஆயிடுச்சு. அதான் சொல்றாரு. குடம்பை எடுனா கூடு, அதாவது கூடு பறவையோடு தோன்றாது இருப்பதாலும் கூட்டினை விட்டு சென்ற பறவை அதனுள் மறுபடி வந்து நுழைவது உண்டு என்பதாலும் இது பொருந்தாது அப்படின்னு உணரணும். உடம்பிலிருந்து பிரிந்த உயிர் வேறு உடம்பில் புகுவதன்றி மறுபடியும் அதே உடம்பில் புகாது. இதுதான் அந்த கருத்து. இது சிவவாக்கியருடைய பாடலாம் நிறையா இருக்கு. கேளாதே வந்து கிடையா இல் தோன்றி வாழாதே போவரால் மாந்தர் மாந்தர்கள் வாழாதே சேக்கை மரண ஒழிய சேன் நீங்கு புல் போல் யாக்கை தமர்க்கு ஒழிய நித்தும்பார் நாடியார். அப்ப சொல்லாமலே போறதுனால இன்ன போது இறக்கும் நேரம் என்பது தெரியாமையின் உடனே அறம் செய்து கொள்கிறது கருத்து. நிறைய பாட்டுகள் இல்லை திருவிளையாடல் புராணம் பல இடங்கள்ல இந்த கருத்து சொல்லப்படுது. உயிர் நீங்கி பிணமான பின் நாற்றம் எடுக்கும் இந்த உடலை தாம் பிரி, அந்த உடலை தான் நம்ம பிரியமோடு வளர்க்குறோம். இறைவன் திருவடியில் பிரியம் வைக்கல. பிணமானது நைந்து நாற்றம் வீசும் முன்னர் பாடையில் கிடத்தி சுடலைக்கு கொண்டு சென்று தீயில சு சுற்றுவாங்க. முடிவில் ஒரு பிடி சாம்பல் ஆகும். ஒரு பிடும் ஒரு பிடி சாம்பரும் காணாது மாய உடம்புனார் அடியில. அதுக்கு தான் நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதை சொல்றாரு. அடுத்தது பருவ நல மலை நாட்டு மருவுகிளி ஓட்டு பழைய குடவாட்டி மணவாள். பருவம்னா உயர்ச்சி, பெருமை. பருவமலைனா உயர்ந்தது. வள்ளிநாயகர் அவதரித்து தவ தவம் புரிந்ததுமான பெருமை மிக்க மலை வள்ளிமலை. தேவசேனை அம்மையார் முருகப்பெருமான் நோக்கி வள்ளியின் வரலாறு யாதுன்னு கேட்டான். அதுக்கு முருகப்பெருமான் சொன்னார், நீங்கள் இருவரும் திருமாலிடத்துல தோன்றுறவங்க, பன்னிரெண்டு ஆண்டு காலமா என்னை அடைய தவம் பண்ணீங்க. அப்ப நாம் ஒருவர் விண்ணிலும் ஒருவர் மண்ணிலும் தோன்று தோன் தோன்றுவீர்கள். தக்க காலத்தில் உங்களை மனம் புரிவோம்னு சொன்னோம். நீ தேவர் குணாகி இந்திரன் மகனா தோன்றுன, அவனுடைய வெள்ளை யானையை ஐராவத்தால் வளர்க்கப்பட்டாய். நான் முன்பு சொன்னவாறு முதல்ல உன்னை திருமணம் பண்ணிட்டேன். உனது இளையாளாகிய வள்ளி மான் வயிற்று உதித்து வேட கொடுத்து நடந்தா இவளை பின்னர் அந்தமில் மாயைகள் ஆற்றிய பின்னர் மணந்து கொண்டோம்னார். இதனால் தான் கந்தபுராணம் விளக்குது. முருகப்பெருமான் முன்பு வாக்களித்தபடியே அம்மையார் இருவரையும் மனம் புரிந்து கொண்டார். எனவே வள்ளி நாயகிய பழைய குறவாட்டினார் அருணை வள்ளலார். பகைஞர் படை வீட்டில் முதிய கனல் ஊட்டு பகரும் நுதல் நாட்ட குமரன். பகைஞர்னா திரிபுரத்தவர், நுதல் நாட்டகுமர்னா நெற்று விடியுடைய சிவபெரும்பொருளின் திருக்குமார். சிவபெரும்பொருள் நெற்று விடியால் முப்புறம் எரித்த வரலாறு இதை சொல்றாரு. ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்காங்க.
அடுத்தது இதே தான் நம்ம அருவமணி திருப்பூர் சொல்வார். உருவு கரியதோர் கனைகொடு பணிபதி இருகு இரு குதை முடி தமனிய தனுவுடன் இரு உருளை இரு சுடர் வளனும் அயனன மறைவூனும் உறுதி படு சுர ரதமிசை அடியிட நெரு நெரு என முறிதலும் நிலைபெறு தவம் உடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற ஒரு கோடி தெருவு நகரிய நிசிசர முடியோடு சட சடவென வெடிபடுவன புகைவன திகு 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 என எரிவன திகு திகு என எரிவன அனல் நகையோடு முனிவார் தம் சிறுவம்பர். அருவமடை திருப்பொருள். திருத்தணி திருப்பொருளை விட கொடுசூரர் சினத்தையும் உடல் சங்கரித்த மலைமுற்றும் சிறு தேரி கொடுத்தும் கதிர்வேலம்பர். முருகப்பெருமான் சூராதி அவனுடைய பாசறையை தன்னுடைய நெற்று விழியால் அழித்தார். அதுதான் கருத்து, நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய கருத்து. ஆறுமுக கடவுள் சூரபதுமோடு போர் புரிந்த காலத்துல பூமண்டலத்தில் உள்ள அவுண சேனைகள் முழுவதையும் கொன்றருளினார். மேலும் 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 அண்டங்கள் உள்ள அவுண சேனைகள் வந்து கொண்டே இருந்தன. அவைகளையும் கொல்ல உதிர வெள்ளம் ஓடிற்று. நினமும் தசையும் உதிரமும் சேர்ந்து சேராயின. பிணமலைகள் குவிந்தன. அதனால் நேர் செல்ல த தேர் செல்ல தடை வந்தது. அது கண்ட பெருமான் புன்முறுவல் பூத்தார். அந்த முறுவல்ல சிறு நெருப்பு பொறி பறந்தது. அந்த பொறியால் பிணமலைகளும் அசுர சேனைகளும் எரிந்து கரிந்து சாம்பலாயின. அர்த்தம் சொல்றார். அருமறைகள் கூட்டி உரைசை தமிழ் பாட்டை அடைவடவு கெட்ட முருகன். தமிழ் பாட்டு திருமுருகாற்றுப்படை அடைவடனா முழுதும். இந்த கதை நம் நக்கீர பெருமானுக்கு அருளிய தெரியும். உலகம் ஒப்பன்னு தொடங்கி திருமுருகாற்றுப்படைன்னு இனிய பாடலை நக்கீரர் பாடினார். தேனும் பாலும் கற்கண்டும் ஒவ்வாத இனிய சுவையுடைய அந்த திருப்பாடலை செவிமடுத்த செந்தமிழ் கடவுளை எந்த கந்தவேள் தம்முடைய திருக்கரத்தில் வழங்கும் வேலை விடுத்திருந்தார். அந்த வேல் மலையையும் கற்கிமுகி என்ற பூதத்தையும் பிளந்து நக்கீரையும் அவரோடு சேர்ந்த மற்றையோரையும் காத்தது. அறுவரை திறந்து வன் சங்கிராம கற்கிமுகி அபயமிட அஞ்சல் என்று ஓதும் அங்கீரனுக்கு உதவினார். அஞ்சல் என்ற அங்கீரனுக்கு உதவினார். பூதவேதாள வேல் வகுப்புல பழுத்தமிழ் தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழிகாணும்பர். திருவிரிஞ்சை முருகன் பிள்ளைத்தமிழோடு இது அற்புதமான பாட்டு இருக்கு. ஓராயிரம் பேரை வ வருடத்தில் ஒரு நாளில் உண்கின்ற கற்கிமுகிதான் ஒன்று குறையாகி விடும் அன்று நக்கீரர் வர ஓடி பிடித்த அவரையும் காராய குன்றத்தை அடைத்து உரிய நியதி கடன் துணை முடிக்க அகல கருதி முருகாறு அவர் உரைத்தருட நீல கலாம மயிலேறி அணுக பேரான குன்றந்திறந்து இவிடிமுகியை பிளந்து நக்கீரர் தமையும் பெரிய வேல் கொண்டு புனல் கண்டு சுனை மூழ்கி பிரான் முகலி நதியின் மேவ சீராய திருவருள் புரிந்த கரன் ஊராளி சிறுதேர் உருட்டியருளே ஜெய ஜெயன் அமரதோழ அசுரர் மிடை அசுரர் மிடி சிதறு முனி சிறுதேர் உருட்டியருளேம்பர். இப்படி பல அற்புதம் இருந்த இந்த பாடல் என்ன கருத்துனா, முருகா திருவடி அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி ஆண்டவன் திருப்பால் சமர்ப்பித்தவன் அருள் பத்திரமும் குருநாதர் அருணாபெருமான் திருப்பதியே சம்சம் முருகாஜனும் இல்லாமல் பழனி ஆண்டவர் வேலுக்கு அரோரா பழனி உரையும் கருணை வேலுக்கு அரோரா முருகா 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 முருகா.